காகமும் நாகமும் பாகம் இரண்டு இருண்ட வேர்கள். நயனா காணாமல் போனதற்குப் பிறகு அந்த கிராமத்தில் இரவு நடக்கத் தொடங்கியதும் மர்மமான விஷயங்கள் நிகழத் தொடங்கின. பசுக்கள் மறைந்தன. சத்தமின்றி குழந்தைகள் கண் விழிக்காமல் உறங்கின. மரத்தின் அருகில் எப்போதும் ஒரு குரல் கேட்டது, வந்தவள் திரும்பவில்லை. மீண்டும் யாராவது வர வேண்டும். டோட். நயனாவின் நண்பன் அரவிந்த் அவளைத் தேடி அந்த கிராமத்துக்கு வந்தார். அவளது நாட்குறிப்பையும் மரத்தையும் பற்றிய தகவல்களையும் படித்தார். இரவில் ஒளிக்கதிருடன் அந்த மரத்தை அணுகிய போது மரம் தனக்கே ஏதோ சொல்லிக் கொண்டும் அழைத்துக் கொண்டும் இருப்பது போல் உணர்ந்தான். அப்பொழுது பழைய காகம் மீண்டும் வந்தது. கண்ணில் சிவப்பு ஒளி. அது ஒரு வட்டமாக பறந்தது. அதன் பின் நாகம் பூமியிலிருந்து எழுந்தது. ஆனால் இப்போது அது ஒரு மனித உருவம் பெற்றிருந்தது, ஒரு நாகராட்சசி. அவள் கூறினாள், நீ வந்தாய் என்பதை நாங்கள் எதிர்பார்த்தோம். நயனா எங்களை புரிந்து கொண்டாள். ஆனால் அவள் ரகசியத்தை வெளியிட முயன்றாள். நீ உன் பாதையைத் தேர்ந்தெடுக்கலாம், உண்மையை பூரணமாகக் காணவா, இல்லையெனில் இருண்டவர்களில் கலக்கவா? அரவிந்த் உறுதியாக பதிலளித்தான், நான் உண்மையை தேட வந்தவன். அது என்னவென்றாலும் எதிர்கொள்வேன். டோட். நாகம் சிரித்தது. பின் பூமி பிளந்தது. இருண்டவர்களுக்குள் அரவிந்த் விழுந்தான். அங்கே நயனா கண்ணைத் திறக்கிறார். இருவரும் தற்போது அந்த மரத்தின் பாதாள ரகசியத்திற்கு சிக்கியிருக்கின்றனர். தொடரும். டோட்.